அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு துஆ. தொழுகையை முடித்தவுடன் ஓத வேண்டிய வாசகங்கள். கடமையான மற்றும் உபரியான எந்த ஒரு தொழுகையாக இருந்தாலும் சலாம் கொடுத்து தொழுகையை முடித்தவுடன் இந்த வாசகங்களை ஓதுவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த வழிமுறையாகும். புகாரி எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 842வது ஹதீஸிலிருந்தும் முஸ்லீம் எனும் நூலில் இடம்பெறக்கூடிய 931வது ஹதீஸிலிருந்தும் இதை அறிந்து கொள்ளலாம். தொழுகையை முடித்தவுடன் அல்லாஹு அக்பர் என்று ஒரு முறை கூற வேண்டும். பிறகு அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று 3 முறை கூற வேண்டும். இவ்வாறு செய்வது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த வழிமுறையாகும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.